ஆலங்குடி. என் பேர் ராஜகுமார். அதாவது முஸ்லீம் மதத்துல வந்து தங்கச்சி அக்கா அப்படிங்கிற மாதிரி இல்லாம சொந்த பந்தத்திலே கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே, அது அக்கா தம்பி அப்படிங்கிற முறையில சித்தப்பார் மக பெரியப்பார் மக அப்படிங்கிற ஒரு முறையில மேரேஜ் பண்ணிக்கிறாங்கல்ல, அந்த இதை பத்தி கேட்கிறேன்.
சரி, ஆலங்குடி ராஜகுமார் என்ன கேக்குறாங்கன்னா, அண்ணன் தங்கச்சி அண்ணன் அந்த மாதிரியான உறவுகளை நீங்க திருமணம் செஞ்சுக்கிறீங்களே, அண்ணன் தங்கச்சிகளை நாங்க திருமணம் செய்யறது கிடையாது. அண்ணன் தங்கச்சினா என்னன்னா, Islam த்துடைய பார்வையில ஒரிஜினல் எதுவோ அதை மட்டும்தான் Islam ஏத்துக்கும் எப்போதுமே, எல்லா விஷயத்திலயுமே. டூப்ளிகேட்டை Islam ஏத்துக்காது. அண்ணன் தங்கச்சினா யார் அண்ணன் தங்கச்சி? உங்களுடைய தாய்க்கும் உங்களுடைய தந்தைக்கும் யார் பிறந்தார்களோ அவர்கள் உங்கள் அண்ணன், உங்கள் தங்கச்சி. அவங்கதான் உங்களுக்கான நிஜமான சகோதர சகோதரிகள். உங்களுடைய சித்தப்பாவுக்கு பிறந்தவங்க, உங்களுடைய பெரியம்மாவுக்கு பிறந்தவங்க, அவங்களை எல்லாம் அண்ணன் தங்கச்சின்னு நம்ம உறவு பாராட்டுவோமே தவிர நிஜமாக அவர்கள் அண்ணனாகவோ நிஜமாக அவர்கள் தம்பியாகவோ ஆக மாட்டார்கள். இது நான் சும்மா ஒரு பேருக்கு சொல்ற செய்தி இல்லை, நீங்களே வாழ்க்கையில் அனுபவிக்கிற ஒரு செய்தி தான். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன்னா, இது நிஜமா இல்லையான்னு செக் பண்றதா இருந்தா, ஒரு சித்தப்பா பெரியப்பா மக்கள் இருக்கிறாங்க, அப்பா இறந்து போயிட்டாரு, அப்பா சொத்தை பங்கு வைக்கிறாங்க. எப்படி பங்கு வைப்பாங்க? சித்தப்பா பெரியப்பா பிள்ளைக்கும் சேர்த்து பங்கு வைப்பாங்களா? அப்ப என்ன, அது நீ வேற நான் வேற, எங்க அப்பா உங்க அப்பா ஒன்னாமோ. அப்ப அந்த பணத்தை வச்சு பார்க்கும்பொழுது உண்மை விளங்கிறது, ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு. நம்ம ஒரு பேருக்கு ஒரு உறவுக்காக அந்த முறைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம், அதனால அது ஒரிஜினலாக ஆகாது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பதில் மட்டும் போதுமானதா இருக்காது. ஏன்னா சமூகத்துல அண்ணன் தங்கச்சியா தானே கருதுறாங்க. இல்லைன்னு சொன்னாலும் அண்ணன்னு சின்ன பிள்ளைல இருந்து கூப்பிட்டு பழகியாச்சு, தங்கச்சி அப்படின்னு வாழ்ந்து பழகியாச்சு, அப்படித்தான் மக்கள் கருதுவாங்க. ஆனால் உங்களுடைய கருதுகோளின் அடிப்படையில் இந்த திருமண வாழ்க்கையை நீங்கள் தவிர்ப்பது நல்லதல்ல, சரியானதல்ல. நான் அறிவியல் பூர்வமாவே சொல்றேன். இப்போ உதாரணமா நீங்க எதனால அண்ணன் மணம் முடிக்க கூடாதுங்கிறீங்க? ரத்த பந்தம்ங்கிறதுனால தானே. அண்ணன் தங்கச்சி ஏன் கல்யாணம் முடிக்க கூடாது? ஒரே ரத்தம். அந்த ரத்த பந்தம் என்கிற காரணத்தினாலதான் அந்த உறவை மணக்க கூடாதுன்னு நாம சொல்லுகிறோம். சரி, இந்த வாதம் நியாயமானதை நான் ஏத்துக்கிறேன், ஓரத்துல வைப்போம். வச்சுட்டு இப்ப இப்படி ஒரு சிந்தனைக்கு வாங்க. ஒரே ரத்தம் தானே, உங்க அப்பா கூட பிறந்தவர் தம்பி, அவருக்கு பிறந்த புள்ள உங்களுக்கு தங்கச்சி அல்லது உங்களுக்கு தம்பி. உங்க அப்பா கூட பிறந்த ஆம்பளை இருக்கிறார்களே, ஆம்பளைக்கு பிறந்த புள்ள உங்க சித்தப்பா புள்ள அல்லது உங்க பெரியப்பா புள்ள. பெரியப்பா புள்ளையோ சித்தப்பா புள்ளையோ நீங்க என்ன சொல்றீங்க? அண்ணன்ங்கிறீங்க, தங்கச்சிங்கிறீங்க. ஓகே, அண்ணன் தங்கச்சி வச்சுட்டீங்களா? இந்த அப்பாவுடைய ரத்தம் தான் சித்தப்பாவுடைய உடம்புலயும் ஓடுது. ரெண்டு பேர் உடம்புல ஓடுற ரத்தம் தான் ரெண்டு பேருடைய புள்ள உடம்புலயும் ஓடுது. உங்க உடம்புல எந்த ரத்தம் ஓடுதோ அதே ரத்தம் தான் உங்க சித்தப்பா உடம்புல ஓடுது, அந்த ரத்தம் தான் சித்தப்பா புள்ள உடம்புலயும் ஓடுது. மனம் முடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, ஓகே, ஒதுக்கி வச்சுக்குவோம். இப்ப உங்க அப்பா கூட பிறந்த அக்கா தங்கச்சி எடுத்துக்குவோம்.
உங்க அப்பா கூட பிறந்த ஆம்பளை பிள்ளைய விட்டுட்டு பொம்பளை பிள்ளைய எடுங்க. பொம்பளை பிள்ளை யாரு? உங்களுக்கு அத்தை. அப்பா கூட பிறந்த ஆம்பளைங்க சித்தப்பா பெரியப்பா, அப்பா கூட பிறந்த பொம்பளைங்க அத்தை தானே, மாமி தானே. இப்ப மாமி பிள்ளைய மணக்கலாமா, அத்தை பிள்ளைய மணக்கலாமா? அத்தை பிள்ளை முறை பிள்ளைன்றது, அத்தை பிள்ளைய கட்டலாங்கிறீல்ல. இப்ப ரத்தத்துக்காகத்தானே மனம் முடிக்க மாட்டேன் நீங்க. உங்க அப்பா உடம்புல என்ன ரத்தம் ஓடுதோ அதே தானே உங்க அத்தை உடம்புலயும் ஓடுது. உங்க அத்தை உடம்புல என்ன ரத்தம் ஓடுதோ அதே தானே அத்தை பிள்ளை உடம்புல ஓடுது. அப்ப அந்த பிள்ளைய மட்டும் முடிக்கலாம், இந்த பிள்ளைய மட்டும் ஏன் முடிக்க கூடாது? அப்ப லாஜிக்ல நீங்க தப்பு பண்றீங்க. Tamil ல அழகான ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அத்தைக்கு மீச முளைச்சா சித்தப்பா. எவ்வளவு அழகா சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க முன்னோர்கள். அத்தைக்கு மீச முளைச்சா அத்தை பொம்பளையா பிறந்துட்டா, அந்த இடத்துல மீச முளைச்சா ஆம்பளையா பிறந்துட்டா சித்தப்பு. எல்லாம் ஒண்ணுதான். நெசமா சொல்றதா இருந்தா அத்தை பிள்ளைய நீங்க அண்ணன் தங்கச்சின்னு சொல்லணும். அப்ப ரத்த பந்தம் என்கிற கோணத்தில் நீங்க அந்த மனமுடித்தலை தவிர்த்தால், தவிர்க்க வேண்டிய அத்தை பிள்ளையும் தவிர்க்கணும். அத்தை பிள்ளையை ஏற்றுக்கொள்வது நியாயம் என்றால் சித்தப்பா பிள்ளையும் பெரியப்பா பிள்ளையும் அதுபோல சின்னம்மா மகளையும் பெரியம்மா மகளையும் ஏற்றுக்கொள்வதில் எந்த தயக்கமும் இல்லை, எந்த தப்பும் இல்லை. இன்னும் சொல்ல போனா ரத்தம் மாறிடுது. நீங்க ரத்தத்தினால முடிக்க மாட்டேங்கிறீங்கல்ல, ரத்தம் என்ன ஆயிருது? உங்க அப்பா உடம்புல ஓடுறது, உங்க சித்தப்பா உடம்புல ஓடுது. அந்த சித்தப்பா ரத்தமும் வேற யாரோ சம்பந்தம் இல்லாத ஊர்ல இருந்து வந்த இன்னொரு பொம்பளை ரத்தமும் கலக்குது உங்க சின்னம்மா. இந்த ரெண்டு ரத்தமும் கலந்து சம்பந்தம் இல்லாத மூன்றாவது ஒரு ரத்த உறவு தான் உங்கள் சின்னம்மா மகன், உங்க சித்தப்பா மகன், உங்களுடைய அத்தை மகன், உங்களுடைய மாமா மகன். அதனால இதுல அறிவியல் பூர்வமாக எந்த தப்பும் இல்லை, நியாய அடிப்படையில சிந்திச்சாலும் எந்த தப்பும் இல்லை. அண்ணன் தம்பி என்று சொல்லிக் கொள்வது ஒரு உறவு முறைக்காக நாம் வைத்துக் கொண்ட பெயரே தவிர வேற அது உண்மை அல்ல. எனவே Islam ஒரிஜினலை பார்க்கிறது, டூப்ளிகேட்டை பார்க்கிறது.